நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது பிற்பகல் 2:45. காசா மீதான போருக்கு பிறகு மீண்டும் திரும்ப இஸ்ரேலிய அமைச்சர்கள் காசா மீதான போரை மீண்டும் ஆரம்பிக்குமாறு இப்பொழுது பரிந்துரைத்திருக்கின்றார்கள். அதுதான் இப்பொழுது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இன்று காசா மீதான இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை சந்தேகிக்கும் வகையிலே அதிகமான அமைச்சர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அமைச்சர்கள், புலம்பெயர்ந்தோர் துறையை கொண்ட அமைச்சர் அமிச்சாய் சிக்லி ஹமாஸ் இருக்கும் வரை போர் தொடரும் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய அமைச்சரவையில் தெரிவித்திருக்கின்றார். நெதன்யாகுவின் அமைச்சரவையின் மற்றொரு உறுப்பினரான அபி டிக்டர் நிலைமை கடினமானது மற்றும் சிக்கலானது என்று விவரித்திருக்கிறார். இஸ்ரேல் மீண்டும் சண்டையிடாது என்ற அனுமானத்தின் அடிப்படையில் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீறியதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பொது செய்தி இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்கிறது. பிரச்சனை என்னன்னா, மீண்டும் மீண்டும் ஹமாஸ் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய அமைச்சர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். இதுதான் இப்பொழுது மிக பெரும் பிரச்சனையான விஷயம். அவர்கள் தங்களுடைய உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓரளவு ஒரு 0.5% இவ்வாறான ஒரு சந்தோஷமான நிலைமை அவர்கள் அனுபவிக்க இவர்கள் விடமாட்டார்கள் போல இருக்கிறது. உயிருள்ள அனைத்து பணைய கைதிகளும் எங்களோடு இருக்கும் தருணத்தில் இப்பொழுது நிலைமைகள் மாறிவிட்டன என்று இஸ்ரேலிய வலதுசாரி அமைச்சர் பென்குவிர் தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸை நிராயுத பாணியாக்குவதை தவிர வேறு எந்த விதமான வழியும் இல்லை, இஸ்ரேல் கைவிடக் கூடாது என்று அவர் மேலும் மேலும் தெரிவித்து வருகின்றார். காசா மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்க வேண்டும். நெதன்யாகுவை பென்குவிர் தற்பொழுது வலியுறுத்த தொடங்கிவிட்டார். ஹமாஸை அழிக்கும் வரை இந்த போராட்டம் அல்லது இந்த யுத்தம் தொடரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்குயிர் காசா மீதான தாக்குதல்களுக்கு மீண்டும் திரும்புமாறு நெதன்யாகுவுக்கு அழைப்பு விடுக்கிறது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நெதன்யாகுவின் அரசாங்கத்தை ஒன்றாக வைத்திருக்கும் ஒரு பரந்த ஆனால் பலவீனமான வலதுசாரி கூட்டணியின் ஒரு தலைவராக பென்குயிர் இருக்கின்றார். அது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். எக்ஸலத்திலே ஒரு பதிவில் பென்குயிர் இஸ்ரேலிய இராணுவம் காசா பகுதியில் அதிகபட்ச பலத்தோடு முழுமையாக மீண்டும் போரிடத் தொடங்க வேண்டும், ஹமாஸை அழிக்க வேண்டும் என்று விரும்புவதாக அவர் எழுதியிருக்கிறார். இன்று காலை காசா முழுவதிலும் பல வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்ததை தொடர்ந்து அவருடைய அறிக்கை வந்திருக்கிறது. இன்று காசா எங்கனும் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டன.
டொனால்ட் ட்ரம்ப் அதனை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் அதை பற்றி எந்த விதமான தகவல்களும் தெரிவிக்கவில்லை. நிதியமைச்சர் பெசல்சல் ஸ்மோட்ரிச் பதிவிட்ட எக்ஸ் தளத்திலே பதிவிட்டார், போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்ததிலிருந்து பாதுகாப்பு படைகள் காசாவின் குறிப்பிடத்தக்க பகுதிகளின் மீது மீண்டும் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்த தொடங்கியுள்ளன. நிதியமைச்சர் ஸ்மோட்ரிச் பதிவிட்டது போர் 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 என்றே அவர் பதிவிட்டிருக்கின்றார். காசா நகரத்தின் கிழக்கு பகுதிகளிலும் ரஃபாவிலும் நிறுத்தப்பட்டுள்ள இஸ்ரேல் ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்கள் தற்பொழுது உள்ளுக்குள்ளே தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றன. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலையை அங்கு உருவாக்கி இருக்கிறது. மக்கள் பதறிக் கொண்டிருக்கின்றார்கள், எங்கு ஓடுவது என்று தெரியாமல் பதறிக்கொண்டிருக்கின்றார்கள். உதவி லொரிகளை கடத்தி அந்த பகுதியில் உள்ள நிலைமையை பலவீனமாக்குவதற்கு இந்த ஆயுத குழுக்கள் தற்பொழுது முயற்சி செய்து வருகின்றன. இந்த ஆயுத குழுக்கள் இருந்த இடங்கள் முக்கியமான இடங்களை அவர்கள் கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். உள்ளுக்குள்ள பல ஆயுத குழுக்கள் இருக்கின்றன. அதுல இஸ்ரேலுக்கு சாதகமான ஆயுத குழுக்களாக பல ஆயுத குழுக்கள் தற்பொழுது மாறி இருக்கின்றன. ஹமாஸை தாக்குவதாக கூறி பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றன. உதவி லொரிகளை கடத்தி வைத்திருக்கின்றன. ஆகவே அந்த அந்த சிறிய இடத்தில் மிக பெரும் சிக்கலையும் அவலத்தையும் மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். கடந்த ஒரு மணி நேரத்தில் இங்குள்ள விஷயம் என்னவென்றால், இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள ரஃபா நகரில் பாதுகாப்பு படைகள் அந்த குழுக்களோடு மோதி இருக்கின்றன. உள்ளூர் பாதுகாப்பு படைகளால் கொல்லப்படாமலோ அல்லது கைது செய்யப்படாமலோ இந்த குழுக்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேறுவதை உறுதி செய்வதற்காக இஸ்ரேலிய ராணுவம் தலையிட்டு துப்பாக்கிச் சூடு நடத்த முயன்றது. அதாவது ஹமாஸிடமிருந்து இந்த ஆயுத குழுக்களை பாதுகாப்பதற்காக இஸ்ரேலிய ராணுவம் அதில் தலையிட்டு துப்பாக்கிச் சூடு நடத்த முயன்றது. ஆகவே ரஃபா எல்லை பகுதியில் தற்பொழுது பாதை மூடப்பட்டிருக்கிறது. பலஸ்தீனியர்களுக்கு இது போர் நிறுத்தத்தின் நிலைத்தன்மையை பாதித்திருக்கிறது என்பதே வெளிப்படையான உண்மை. ஹமாஸ் தனது வீரர்களை குறிவைத்ததாக குற்றம் சாட்டிய பின்னர் ரஃபாவில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது. அதாவது துப்பாக்கி ஏந்திய ஆயுத குழுவுக்கு இஸ்ரேலிய ராணுவம் நேரடியாக உதவி செய்கிறது. அவர்களை கொண்டு ஹமாஸை ஒழிக்க அல்லது ஹமாஸின் இருப்பிடத்தை குறிவைக்க இவர்களை இஸ்ரேலிய ராணுவம் தற்பொழுது பாவித்துக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் போராளிகள் தங்கள் வீரர்களை நோக்கி தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கிகளை நோக்கி சுட்டதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டுகிறது. அதற்கு பிறகுதான் இஸ்ரேலிய ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது என்று IDF சொல்கிறது. ஆனால் பிரச்சனை என்னவெனில், உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஆயுதம் தாங்கிய குழுக்கள், அவர்கள் முஸ்லிம்கள் தான், குழுக்கள் இவ்வாறான வேலைகளை செய்து இஸ்ரேல் ராணுவத்தை மீண்டும் தாக்குதலுக்கு அழைத்திருக்கின்றன என்பதுதான் இங்கே உள்ள விஷயம். ஹமாஸை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பிரச்சனை.
காசாவிலிருந்து அல் ஜசீராவின் தாரிக் அபு அசூம் ஹமாஸ் இஸ்ரேல் ஆதரவு ஆயுத குழுக்களுடன் காசாவில் மோதியதாகவும் அதன் காரணமாக பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே சண்டை ஆரம்பித்ததாகவும் காசாவிலிருந்து இப்பொழுது செய்தி வெளியிட்டிருக்கிறார். நெதன்யாகு மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பிறகு இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ஒரு அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது நிலைமை மேலும் சிக்கலாக இருக்கிறது. இஸ்ரேல் மிக நுட்பமாக அங்குள்ள ஆயுத குழுக்களுக்கு பணம் வழங்கி, ஆயுதம் வழங்கி தற்பொழுது ஹமாஸுக்கு எதிராக இறக்கி விட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே நாம் பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் மக்களுடைய அவலம் தொடர்கிறது என்பதே இங்கே நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.